ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்ல இருந்து valsala panickar, பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம தசமகா வித்யா, அதாவது எளிமையான அதே மாதிரி சக்தி வாய்ந்த பூஜை முறைகளில் வந்து நாலாவதாக இருக்கக்கூடிய புவனேஸ்வரி தேவியை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இவங்க இந்த இது வந்து இது இந்த தசமகா வித்யால வந்து நாலாவதாக இருக்கக்கூடிய தேவியர் தான் புவனேஸ்வரி தேவி. இது வந்து ஆல்ரெடி பார்ட் 1, 2, 3 இதெல்லாம் போட்டிருப்பேன். பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு வந்து இந்த வீடியோவும் பாருங்கள். இதில் வந்து என்னென்னா நாலாவதாக இருக்கக்கூடியது ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க. இந்த புவனேஸ்வரி அப்படிங்கிறது வந்து புவனங்களுக்கெல்லாம் அதிபதியாக இருக்க விளங்கக்கூடிய தேவி தான் வந்து புவனேஸ்வரி. புவனங்கள்னா உலகம். இந்த உலகத்தையே கட்டி காப்பாற்றக்கூடியவங்க யார் அப்படின்னா புவனேஸ்வரி தான். இந்த உலகத்தை என்னென்ன விஷயங்கள் வந்து நடக்கணும் அப்படின்னு நிர்ணயிக்கக்கூடிய அம்பாளுமே வந்து புவனேஸ்வரி தாங்க. நிறைய பேர் வந்து bhuvaneshwariupasanai எல்லாம் இருக்கிறாங்க. bhuvaneshwariupasanai பண்ணி பாருங்க. நீங்கள் போகிற இடத்துல எல்லாமே நினச்ச காரியங்கள் அத்தனையுமே சக்ஸஸாக இருக்கும். உங்ககிட்ட அறிவுரை கேட்டு எல்லாமே நடப்பாங்க. முக்கியமாக அரசியல் துறையில் இருக்கிறவங்க உங்களுக்கு மினிஸ்டர் போஸ்ட் வேணும் அப்படின்னா நீங்கள் புவனேஸ்வரியை உபாசனை பண்ணால் உடனே மினிஸ்டர் போஸ்ட்டு கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். பொதுவாகவே நம்ம வந்து 3 தேவியர் இதை பற்றி நம்ம பார்த்துருக்கோம். இது நாலாவதாக சொல்லப்படுது. இந்த புவனேஸ்வரிங்கிறவங்க தசமகா வித்யாக்கள்ல ஒருவர். இந்த தேவி வந்து இவங்களை வந்து வணங்குறது மூலிமா நல்ல அரசியல் செல்வாக்கு உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்கிறீங்களோ அந்த அத்தனை விஷயமே நடக்கும். நீங்கள் அரசியலில் இல்லை, அதே மாதிரி அரசாங்க அதிகாரியாக இருக்கிறீங்கன்னா உங்களுடைய சுப்பீரியர் இருக்கார் இல்லையா, அவருக்கே நீங்கள் அட்வைஸ் சொல்கிற அளவுக்கு வளர முடியும். நீங்கள் என்ன விஷயத்த சொல்கிறீங்களோ அதுதான் உங்கள் சுப்பீரியர் கேட்பாரு. அந்த மாதிரி அமைப்புகளும் இருக்குது. அதே மாதிரி மந்திரி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களும் உங்களுக்கு கிடைக்கும். பெரிய லெவலில் போஸ்டிங் கிடைக்கும். நீங்கள் நினச்ச அத்தனை விஷயமே நடக்கும். என்றைக்குமே அழகாக இருக்கக்கூடிய இளமையான தோற்றத்தை கொடுக்கக்கூடியவங்க புவனேஸ்வரி தான். அதே மாதிரி கலைகள் உங்களுக்கு நல்ல வாக்கு சித்தி இது எல்லாமே வரக்கூடிய அமைப்புகள் இருக்குது. இந்த புவனேஸ்வரியுடைய மகிமையை பற்றி இன்னைக்கு சொன்னால் பத்தாது, ஒரு நாளில் முடியாது, அவ்வளோ தூரம் சொல்லிகிட்டே போகலான்னு வச்சுக்கோங்களேன். இந்த அம்பாலை வந்து வணங்கக்கூடிய திசை வந்து கிழக்கு. நான் ஆல்ரெடி கலசம் வைக்கக்கூடிய முறைகள்லாம் சொல்லியிருப்பேன். கலசம் வைக்க முறை தெரியல அப்படின்னா ஒரு வாழை இலை, அதில் பச்சரிசி போடணும். அப்புறம் அது மேலே கலசம் வைக்கணும். இந்த கலசத்தில் வந்து வாசனை திரவியங்கள் கலந்து ஜலம் விட்டு அதுக்கு மேலே தேங்காய், வாழை இலை, வெற்றிலை அல்லது மா இலை வச்சு தேங்காய் வச்சு அதில் சந்தனம் குங்குமம், அந்த வஸ்திரம் வந்து அந்த கலசத்துக்கு மேலே சிகப்பு கலரில் இருக்கக்கூடிய வஸ்திரத்தை போடுங்க. நீங்களும் சிகப்பு கலரில் ஆடை உடுத்திக்கிறது ரொம்ப நல்லது. விரிப்பு நீங்கள் உட்காந்து எம்டி தரையில் உட்காரக்கூடாது. விரிப்பு வந்து சிகப்பு கலரில் துணியில் நீங்கள் அதை விரித்து அதில் உட்காந்துக்கோங்க. அதே மாதிரி அம்பாளுக்கு நெய்வேத்தியம் அந்த பூ வந்து என்னென்னா செவ்வரளி பூ யூஸ் பண்ணுங்கள். சிகப்பு கலரில் இருக்கக்கூடிய மணமுள்ள பூவை யூஸ் பண்ணலாம். அதே நேரத்தில் ரோஜாவை தவிர்த்து முள் இருக்கக்கூடிய பூக்கள் வந்து பொதுவாகவே கடவுளுக்கு போடக்கூடாது.
இது வந்து மணிமாலை வந்து என்னன்னா, நீங்கள் பத்மாசனத்தில் உட்காந்துக்கணும். பத்மாசனத்தில் உட்கார முடியல அப்படின்னா சாதாரணமாக சுகாசனம் சொல்லுவோம் இல்லையா, சமணங்கள் போட்டு உட்காந்துக்கலாம். ஜபமாலை அப்படிங்கிறது ருத்ராட்சி மணமாலையை யூஸ் பண்ணிக்கலாம். கிழக்கு முகமாக பண்ணலாம். நெய்வேத்தியம் வந்து பொங்கல் அல்லது பாயசம், அதாவது ஒயிட் கலரில் இருக்கணும். பால் பொங்கல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரியோ அல்லது பாயசம், அந்த அரிசியில் பாயசம் செய்வாங்க இல்லையா, பால் யூஸ் பண்ணி அதை வந்து இவங்களுக்கு நெய்வேத்தியமாக வைக்கிறது மூலிமா சகலவித செல்வங்களும் உங்களுக்கு கிடைக்கும், ஐஸ்வர்ய பிராப்தம் கிடைக்குங்க. பூ வந்து தாமரை பூனால நீங்கள் அர்ச்சனை பண்ணுனீங்க அப்படின்னா அரசியலில் இருக்கக்கூடியவங்க ஈஸியாக ஜெயிக்க முடியும். அரசியலில் வந்து ஜெயிக்கணும், மக்களுக்கு உங்களை பிடிக்கணும். எந்த அரசியல்வாதியாக இருந்தாலுமே மக்களுடைய செல்வாக்குங்கிறதா முதல். ஸோ மக்களுடைய செல்வாக்கு உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா புவனேஸ்வரியை நீங்கள் வணங்குறது மூலிமா மக்களுடைய ஆதரவும் செல்வாக்கும் என்றைக்குமே குறையாது. இதை நீங்கள் ஞாபகம் வச்சுட்டு இதே மாதிரி நீங்கள் கும்பிட்டிங்கன்னா வாழ்க்கையில் பல விஷயங்கள் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். இதை வந்து நைட்டு 8 மணிக்கு மேலே கும்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. புவனேஸ்வரியுடைய காயத்ரி மந்திரமும் புவனேஸ்வரியுடைய மூல மந்திரமும் உங்களுக்கு நான் வந்து டிஸ்பிளே பண்ணி காமிக்கிறேன். இதில் வந்து 108 டைம் வந்து நீங்கள் அல்லது 1008 டைம், ரொம்ப சிம்பிள் தான். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் புவனேஸ்வரி நமக, இதை மட்டும் நீங்கள் சொன்னீங்கனாலே போதும். இதுதான் மூல மந்திரம். இதை வந்து ஈஸியாக 1008 டைம் நீங்கள் சொல்ல முடியும். 108 டைமும் அல்லது 1008 டைமும் சொல்லுங்கள். காயத்ரி மந்திரத்தை உங்களால் எத்தனை டைம், அதாவது 21 டைம், 54 டைம், இது மாதிரி மினிமம் உங்களால் எவ்வளோ சொல்ல முடியுமோ அதை சொல்லி மூல மந்திரத்தையும் ஜெபிக்கும்போது ரொம்ப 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 சிறப்பான பலன்கள் தரும். இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.